ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியா மதினால இருக்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான இடத்தை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அண்ட் பார்த்ததுமே கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதாங்க உஹது மலை, பேட்டில் ஆஃப் உஹத், உஹது போர் நடந்த இடம் இதுதான். இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்பவும் இன்ஃபர்மேஷன் அண்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்மளுடைய இஸ்லாம் வரலாற்றிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல நடத்தப்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய போர் தான் இந்த உஹது போர். இந்த போர் நடந்தது வந்து ஹிஜ்ரி 3வது வருஷத்துல கிபி 625 நடந்திருக்கு. இந்த இடம் வந்து மதினாவில இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல வடக்கு பக்கமா அமைஞ்சிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் நடத்தப்பட்ட முதல் பெரிய யுத்தம் வந்து பத்ரு யுத்தம். அதுல நம்மளுக்கு கிடைச்ச வெற்றிக்கு பழிவாங்கும் நோக்கத்துக்காக நடத்தப்பட்ட போர் தான் இந்த உஹது போர். இந்த உஹது போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையில 700 வீரர்களும் ஆப்போசிட்ல மக்கால இருந்து வந்த எதிரி வீரர்கள் 3000 பேரும் இருந்தாங்க. ஆனாலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த சிந்தனை மூலமா ஒரு 50 வில் வீரர்களை இந்த மலையுடைய சரிவுல நிக்க வச்சிருக்காங்க. எதுக்குன்னா ஆப்போசிட்ல இருந்து வர்றவங்க நம்மள சுத்தி வந்து அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி சில சிறப்பான சிந்தனைகள் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர்ல வெற்றியும் அடைகிறாங்க. எதிரிகள் வந்து துரத்தி அடிக்கப்படுறாங்க. அப்போ எதிரிகள் போட்டு போன அந்த பொருட்களை எல்லாமே நம்ம வீரர்கள் வந்து எடுக்கிறாங்க. இதை எடுக்கிறத பார்த்த மலை மேல இருந்த வீரர்களும் நமக்கும் அந்த பொருள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த விதியை மறந்து கீழே வந்து எடுக்கிறாங்க. இதை பார்த்த எதிரி படையுடைய குதிரை வீரர் தலைவர் காலித் இப்னு வலீத் அப்படிங்கிறவர் மலை மேல யாருமே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மலையை சுத்தி வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை சார்ந்த சகாபாக்களையும் வீரர்களையுமே வந்துட்டு போரிட்டு நிறைய சகாபாக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. அதுல நபி அவர்களுக்குமே பயங்கரமான காயம். அதுல நபி அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த போரே வந்து முடிவுக்கு வந்து அவங்க திரும்பியும் போறாங்க. அதோடு இல்லாம 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் மரணிக்கிறாங்க. அதுலயும் முக்கியமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மாமாவான ஹம்சா ரலியல்லாஹு அவர்களும் மரணிக்கிறாங்க. அவங்களுடைய உடல்கள் எல்லாமே இந்த கம்பி கேட்டுக்குள்ளதான் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த உஹது போருக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து என்னுடைய சகோதரர்களான சஹீதுகள் இங்க அடக்கம் பண்ணியிருக்கிறதுனால இந்த இடம் என்னுடைய உள்ளத்துல ஒரு பகுதி அப்படின்னு குறிப்பா அந்த இடத்த மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஒரு தடவை மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து இங்க உள்ள சஹீதுகளுக்கும் அல்லாஹ் அருள் பொழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு துவா பண்ணியிருக்காங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்குமே இங்க வர்ற மக்கள் எல்லாருமே இந்த இடத்துல அமைதியா நின்று அந்த சஹாபாக்களுக்காக துவா பண்றாங்க. இன்னொரு குறிப்பான விஷயம், அவங்களுக்காக தான் நம்ம துவா பண்ணணுமே தவிர்த்து நம்மளுக்கான துவாக்களை அவங்ககிட்ட வந்து கேட்கக்கூடாது. இஸ்லாத்துல தடை செய்யப்பட்ட ஒன்றும் கூட. ரேண்டமா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அங்க ஏதோ எழுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சூம் பண்ணி பார்த்தா அல்லாஹ் அப்படின்னு இருந்தது. யாரோ சொல்லி பாக்குறதுக்கும் நம்மளா எதிர்ச்சியா பார்க்கும்போது கிடைக்கிற ஃபீலிங்கும் வேற. யாராவது இந்த சின்ன மலை மேல ஏறி இருக்கும்போது இந்த அல்லாஹ் அப்படின்னு யாரோ பெயிண்ட் பண்ணிருப்பாங்க போல, அதை பார்த்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மலையை பத்தி நபி அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. இந்த உஹது மலை நம்மளை நேசிப்பது போல நாமும் அந்த மலையை நேசிக்கணும் அப்படின்னு. இதுல இருந்து இறைவன் படைச்ச எல்லாத்துக்குமே உணர்ச்சி, மரியாதை, உயிர்மை இருக்கு அப்படிங்கிறதையும், சாதாரண மலை தானே அப்படின்னு விடாம இறைவன் படைச்ச எல்லாத்து மேலையுமே உண்மையான பாசம் வச்ச அவருடைய மென்மையான குணத்தையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த போர் மூலமா தெரிஞ்சுக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வில்வீரர்கள் கட்டளையை மீறி அந்த மலையிலேருந்து இறங்குனது தான் இவ்வளோ பெரிய தோல்விக்கே காரணம். அது மாதிரி அல்லாஹ் நமக்கு விதித்த கட்டளைகள்லேருந்து நம்ம மீறினோம் அப்படின்னா நமக்குடைய நன்மைகளும் நம்மளுடைய வெற்றியும் நம்மளுடைய ஆசீர்வாதமும் இழப்போம் அப்படிங்கிறது தான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அல்ஹம்துலில்லாஹ் தொழுதுட்டு அதிக அதிகமாக துவா கேட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.